ஒரு மோட்டை பார்த்தாரு. அவங்க வாங்கின மாடாச்சும் வரட்டும் விடுங்க. தமிழ்நாட்டு அளவில் திருப்பி இப்படி பா சக்கியாக தான் இருக்கு.
வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
உங்க பேர் சொல்லி அறிமுகப்படுத்திங்க, எங்கிருந்து வர்றீங்க?
பேர் சிங்காரம், தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி.
பேராவூரணி. இப்போ வந்து நீங்க ஒரு ஜோடி எருது வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன வேலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், வீட்டு வேலைக்கு தான்.
அதாவது தோட்ட வேலைக்கு, விவசாய வேலைக்கு வாங்கியிருக்கீங்க.
தோட்ட வேலைக்கு, விவசாய வேலைக்கு.
சரி, ஓகே. இப்போ வந்து மெயின் வந்து இப்போ நான் பேசிக்காக எல்லாத்தையும் கேட்கறது உங்கள்கிட்ட கேட்கல. மெயின் வந்து இப்போ டிராக்டர் அதிகமாக வந்துருச்சு. டிராக்டர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மெயின் நாட்டு மாடு வாங்கிட்டு விவசாயத்துக்கு கொண்டு வரீங்க, அதனால தான் கேட்குறேன். இதை வச்சு வேலை செய்யறது வந்து ரொம்ப லேட் ஆகும். ஆனால் டிராக்டர் ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன் எதனால மறுபடியும் பழைய காலத்துக்கு திரும்பி வர்றீங்க?
இது நம்மளோட உடல் வாழ்க்காக பாதி அதிகமாக வர்றோம். இப்போ சும்மா இருந்த டிராக்டரில் வந்து சும்மா உட்காந்துருக்கோம். இதுனா கலப்பை ஓட்டலாம், காலைல மெனக்கட்டு வாக்கிங் போகிறோம். இது வீடு உழுத மாதிரி ஆகி போச்சு, நம்ம வேலையும் முடியுது. நம்மளுடைய உடல் வாகும் சுகரு ப்ரெஷரு இது குறையுதா இல்லையா? அதனால தான் இப்போ நாங்கள் இதுக்கு புதுசாக இப்போ வந்து நாங்கள் இதுக்கு இறங்கிட்டோம். ஃபுல்லாக விவசாயத்தில் வந்து இறங்கிட்டோம். மெனக்கட்டு இதுக்காக காலைல 2 மணி நேரம் வாக்கிங் போகிறோம். அந்த 2 மணி நேரம் நம்ம வேலையை பார்ப்போமே, நம்ம வீட்டு வேலையும் ஆகிருதா இல்லையா? அதனால அதை நாங்கள் இப்போ ஒரு புதுசாக ஒரு ஏற்பாடு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது போக தோட்டத்துக்கு விவசாயத்துக்கு எருவாகவும் மாறிடுது.
எருவா மாறிடுது, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. திரும்ப நம்ம உரம் வாங்க வேண்டியதில்லை, ஒன்றும் வாங்க வேண்டியதில்லை. இயந்திரத்துக்கு ஒன்றா 100 ரூபா பெட்ரோல், ஒரு நாள் டீசல் அடிக்கிற மாதிரி இருக்குது. 1000 ரூபாய் டீசல் வந்துடும். அதெல்லாம் போகுது பண்ணுறோம்.
இது வந்து என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு பிடிச்சிங்க?
இது 1.20 சொல்லி 1.10 வாங்கியிருக்கோம்.
ரெண்டுமே இது பல் சேர்ந்ததுங்களா?
பல்லு சேர்த்து ஆறும் கடையும்.
ஆறு கடையும். எப்படி விலை பரவாயில்லைங்களா?
விலை நிதானமாக இருக்குது, கூடவும் இல்லை குறைச்சும் இல்லை.
இது வந்து விற்பனை வந்து ரொம்ப மந்தமாக போகுது. விற்பனை அந்த அளவுக்கு சரியில்லை.
ஆமாம்
இருந்தாலும் நல்ல ரேட் வாங்கிருக்கீங்க, பரவாயில்ல. இயற்கை விவசாய முறையில பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போதான் விவசாயத்துக்கு வரீங்க. இதுக்கு முன்னாடி வேற என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பிறந்ததுலேருந்து விவசாயம் தான்.
இல்லை, திருப்பூர் லைன்ல இருந்து சொன்னீங்க, அதனால தான் கம்பெனி லைன்
திருப்பூர் லைன்லேருந்து கம்பெனி லைன், அது பிரிண்டிங்கில் இருந்தால் ஒரு 10 வருஷம். இப்போ நம்ம திரும்ப வந்து விவசாயத்துலேருந்து இறங்கியாச்சு.
விவசாயத்துக்கு பழைய தொழிலுக்கு வந்து பாரம்பரிய தொழிலுக்கு.
பழைய தொழிலுக்கு வந்தாச்சு, பாரம்பரியத்துக்கு வந்தாச்சு.
நானும் திருப்பூர்ல இருக்க வேண்டியது, அதனால தான் கேட்குறேன்.
சரி சரி சரி
சரி, ஓகேண்ணா. நீங்கள் பண்ணுற விவசாயம் வந்து சாகுபடி பெருசாகி உங்களை மாதிரி எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு மாறுறதுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
சரிண்ணா.
அப்படியே உங்கள் பேர் சொல்லிடுங்க.
சிங்காரம் கண்ணன்.
சிங்காரம். அவர் பேருங்க கண்ணன். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி நம்ம.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மதியம் 2:30 மணி அளவில் ஆரம்பிச்சு அடுத்த நாள் புதன்கிழமை மதியானம் மட்டும் நடக்கிற மணப்பாறை மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வண்டி மாடுகளோட வரத்து விலை நிலவரத்தை பார்த்தோம்னா வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஒவ்வொன்றும் விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். அப்படியே பதிவுக்கு போவோம். வணக்கம், நீங்க எங்கிருந்து வரீங்க?
வணக்கம்ண்ணே. நாங்கள் ராமேஸ்வரம்ண்ணே.
ராமேஸ்வரம்.
ஆமாண்ணே.
ஏ அப்பா, ராமேஸ்வரத்துல வந்திருக்கீங்க. வண்டி மாடு வாங்கிருக்கீங்களா?
மாட்டு வண்டி அடிக்கிறதுக்காக வாங்கியிருக்கோம்ண்ணே.
இது வந்து என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க?
1.25 சொல்லிட்டாங்கண்ணே. 1.5க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே. 2000 ரூபா தரவு கொடுத்துருக்கான். 1.7 என் கணக்கு.
1.7 கணக்கு.
அங்கே போறதுக்கு 7000 ரூபா செலவாகுங்க. மொத்தம் வந்து 1.14 நம்ம அடக்கேன் சம்பாத்தியம் பண்ணு கொண்டு போய்.
இப்ப வந்து இது வண்டி மாடுக்கு கொண்டு வரீங்க?
ஆமா, மாட்டு வண்டி அடிக்கிறதுக்கு.
மாட்டு வண்டி. எப்படி இங்க வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையா?
மாட்டுக்கு தோதா விலைகள். கறி மாட்டுக்கு தனி ரேட்டு, சம்சாரி மாட்டுக்கு தனி ரேட்டு, அதுக்கு தோதா ஓடுது.
நீங்க இங்க எத்தனை வருஷமா வந்து வாங்கிட்டு இருக்கீங்க மாடெல்லாம்?
நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 வருஷமா வந்துகிட்டு இருக்கேன். 15 வருஷமா டெய்லி வர மாட்டேன்.
வார வாரம் சந்தை எப்ப?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. எங்களுக்கு மாடு தேவைப்படும் போது வாங்க வருவோம்.
மாடு வேணும் போது மட்டும் வந்து வாங்கிக்கிறது.
எங்களுக்கு வந்துங்கிற போது ஸ்ட்ரைட்டா ஒரு இதை இப்போ வாங்கிட்டு போறோம்னு சொன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சு ஓட்டுவோம்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்
அப்புறம் சந்தையில வந்து வித்துட்டு அப்புறம் வேற மாடு வாங்கிட்டு போவோம்.
வேற மாடு சம்சாரி பண்ணுவீங்க, விற்கவும் செய்வீங்க, வாங்கவும் செய்வீங்க, விற்கவும் செய்வீங்க.
நாங்கள் சம்சாரி, வியாபாரி கிடையாது. அண்ணே, வாங்கவும் செய்வோம், விற்கவும் செய்வோம்.
சரி, ஓகேண்ணா. உங்க பேரு?
நன்றிண்ணே. அய்யனார் பாண்டியன், ராமேஸ்வரம்.
அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கண்ணே.
நீங்க எங்க இருந்து வரீங்களா?
தேனியிலேருந்து வரோம்ண்ணே.
இப்போ வந்து வண்டி மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க மணப்பாறையில.
ஆமாண்ணே.
என்ன ரேட் சொல்லி என்ன ரேட் முடிச்சீங்களா?
1.40 சொல்லி 20 முடிச்சு 25க்கு முடிச்சிருக்கண்ணே. ஆமாண்ணே.
மாடு பரவாயில்லையா?
பரவாயில்லண்ணே.
மாடு நல்லா பரவ சைஸ் இருக்கு மாடு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எப்படி வண்டிக்கு அது
வண்டிக்கு தான் போகுதுண்ணே. வண்டிக்கு போகுதுண்ணே.
எல்லா வேலைக்குமே சரி வேலைக்கு.
ஆமாண்ணே.
இதுக்கு முன்னாடி இங்க வந்து மாடு வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்ண்ணே. வாங்கியிருக்கோம்ண்ணே.
முதல் ரூபாய்க்கு இப்போ எவ்வளோ எப்படி போயிட்டு இருக்கு?
முதல்ல இருந்ததுக்கு விட கொஞ்சம் கூடுதலாக தானே இருக்கு.
வண்டி மாடு இப்போ கிடைக்கிறது இல்லை.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
நீங்க 4 பேர் வந்திருக்கீங்க. எத்தனை ஜோடி வாங்க போறீங்க? இல்லை இவ்வளோதானே?
ஒன்று ஒரு ஜோடி வாங்க போகிறோம்ண்ணே.
வேற பேசியாச்சா?
பேசியாச்சுண்ணே. ஆமாண்ணே.
சரி, ஓகே. உங்க பேரு?
நம்ம பேர் லிங்கேஸ்வரண்ணே.
அவரு? என் பேர் தினேஷ்குமார்னே. உங்க பேரு? அவர் பேரு குமார்.
பாண்டி.
தேனியில எந்த ஏரியாவில இருந்து வரீங்க?
தேனி பக்கத்தில் உப்புக்கோட்டை.
சரி, ஓகேண்ணா.
சரி.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்க ஐயா?
பட்டுக்கோட்டை.
இப்ப வந்து ஒரு ஜோடி வண்டி ஏறி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், விலை 35 ரூபா விலை சொல்கிறப்ப 1.35.
என்ன விலைக்கு வருது? வந்து செவலம் மயிலை இருக்கு.
ஆமாம்.
ரெண்டு இடம் எல்லாம் கரெக்டா நிக்குதுங்களா?
ஆ, கரெக்டாக நிற்குது.
இதுல எது சூட்டி அதிகமா இருக்கு?
இல்லைங்க, ரெண்டும் நல்லா போகும்.
நல்லா போகும்.
ஆ.
எப்படி ரேக்லாக்கு இது ஓட்டுனதா?
இல்லை, வண்டி பாறை வண்டியே ஓட்டினது, மண் வண்டியே ஓட்டின மாட்டோம்.
இல்ல காடெல்லாம் வாட்டி இருக்கு அதான்.
இல்லை இல்லை.
சரி, ஓகே. நான் இந்த மாதிரி மாடுகள் வேண்டும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆ சரி,
வாங்க வாங்க, சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிடலாண்ணே,
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
வாங்க.
உங்க பேரு?
பேர் நாகேந்திரன்.
சரி. அப்பா பெரிய எருது, எடா சைஸ் எருது. இலை முடிச்சு கொண்டு போறாங்களான்னு தெரியல. கிளம்பு முடிஞ்சுங்களாங்க ஐயா? கொண்டு போயிட்டாங்க. நம்ம பார்த்த வண்டி எருது நல்லா படா சைஸ் எருது. ரெண்டுமே காங்கேயத்தை சேர்றது, நல்லா வட்ட கொம்புல சேர்ற எருதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு அச்சுல வாத்த மாதிரி ஜம்முன்னு இருக்காங்க. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா, இது என்ன விலை வருங்க ஐயா? 2 லட்சம். இது எப்படி உழவுக்கு யூஸ் பண்ணதா? 1.5 கொடுத்துருவீங்க. ஒரே நிமிஷம் மைக்கு மாட்டிக்கிறேன்.
2 ரூபா சொல்லுது. அப்படித்தான் சொல்லு.
ஐயா, உங்க பேரு?
என் பேர் தேவர்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ, இது மணத்துக்குளம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? இந்த எருது வந்து என்ன விலை வருங்கய்யா?
1.75, 1.75 லட்சம். 2 ரூபா சொல்லி 1.75 ரூபா சொல்லுது சொல்லு.
1.75 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமாம்,
கட்டுப்படியா ரேட் வந்தா கொடுத்துருவீங்க.
1.60 கொடுத்துருவோம்.
60 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம்.
மாடு ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு, நல்லா ஹைட் வெயிட்டுமா.
ஆ,
அங்க வந்து எப்படி உழவெல்லாம் எப்படி இருக்கா?
எல்லா வேலைக்கும் ஆகும், உழவு வண்டிக்கு எல்லாம் ஆகும்.
இடமெல்லாம் கரெக்டா நிக்குதுங்களா?
ஆமாங்க, அப்படியே தான்.
இந்த மாதிரி மாடுகள் வேணும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். என் நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் உங்கள்கிட்ட.
சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்கறது பூராமே லம்பாடி பூர்ணி ரகத்துல சேர்ற எருதுகள்.
குட்டி பையா
இருங்க, பேச மாட்டாரு அவரு.
எந்த ஊர்ல வருது? என்ன வேலை சொல்ற மாட்டா? இவனை கம்பத்துல போட்டு விடுங்க, கம்ப சேனல்ல போட்டு விடுங்க.
அவர் பேச மாட்டாரு எப்பவுமே. எல்லாம் ரம்பாடி பூர்ணி ரக கன்றுகள் பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய லம்பாடி பூர்ணி கன்று வேணா இங்க நம்ம மணப்பாறை சந்தைக்கு இருந்தா வாங்கலாம். அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். நல்லா எல்லாம் பெரிய பெரிய எருதுகள். ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
பேர் நடராஜன்,
திருச்சியில எங்கிருந்து வரீங்க?
திருச்சி செக் போஸ்ட்.
வந்து ஒரு ஜோடி எருது கொண்டு வந்திருக்கீங்க. என்ன விலைங்க அவரு?
அவர் தான் கேட்குறேன். ஆமாம்,
நீங்க வாங்குறீங்களா? விற்கிற கொண்டு வந்திருக்கீங்க.
விற்கிறேன்.
இது வந்து 1.40 இல்லைன்னா 1.30 கிலோ பிடிக்கலாங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம்.
15 தான் ஓடுறாங்க. போன வாரத்துக்கு இந்த வாரம் விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க ஐயா?
ரொம்ப கம்மியா போகுது.
ரொம்ப கம்மியா போகுது. இந்த மாதிரி வண்டி எருதுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
நம்பர் தர முடியுங்களா?
ம்,
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
சந்தைக்கு வந்து போன வாரம் தான் சந்தை நம்பர் கொடுத்தோமே.
போன வாரமே கொடுத்துட்டீங்க. சரி, ஓகே. அப்ப வார வாரம் ரெகுலரா சந்தைக்கு வந்துடுறீங்க.
ஆமாம், ரெகுலராக வருவோம்.
சரி, ஓகேங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டு ஜோடி கொண்டாந்துருக்காங்க. நல்ல பெரிய எருது, பாக்குறதுக்கு நல்ல ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. விற்பனை விலை நிலவரம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாம் மந்தமா போயிட்டு இருக்காங்க. அப்படின்னு நம்ம அந்தல போயிடலாம். அதே மாதிரி நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை துறிஞ்சல் இன மாடுகள் கொண்டாந்துருக்காங்க. ஒரு ஜோடி பாக்குறவங்கள ஜம்முன்னு இருக்கு. வீடியோ எடுத்துக்கலாங்களா? வீடியோ. ஆனா இது ஜோடி என்ன ரேட் வரும்? 1.70. இதென்ன திருவண்ணாமலை மாடுங்களா?
விழுப்புரம்.
விழுப்புரம். துறிஞ்சல் மாடும்பாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, வரலாம்.
இது வந்து பல் எத்தனை பல் போட்டிருக்குங்க?
வர கடை சேர்ந்துருக்கு.
பல் கடை சேர்ந்துருச்சு. நல்லா ஹைட் வெயிட்டுமே ஜம்முன்னு இருக்கு, பாக்குறதுக்கு அட்டகாசமா.
40 ரூபா.
இந்த மாதிரி மாடுகள் வேணா கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுமாண்ணா?
கேட்குது.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
97 97 51 39.
பார்த்து பார்த்து.
39 0 683.
683. இது மாதிரி வண்டி மாடுகள் எத்தனை ஜோடி இருக்குங்க கைவசம்?
ஆமாம், நிறைய மாட்டு கேட்டேன்.
நிறைய மாடு இருக்கு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சரிண்ணா. பையன் வந்து அப்படியே உள்ள போக போக மாடுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா அங்கங்க லாங்கா நிறுத்தி வச்சிருக்காங்க. ஐயா, இது ஜோடி என்ன விலை வருங்க?
இது 1.40.
1.40. பல் சேர்ந்த மாடு. இது வந்து ஜோடி 1.40 சொல்றாங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தோம்னா இது வந்து ஜோடி 1.15 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கிறாரு ஐயா. அதுக்குள்ள மும்முரமா பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இதுல பார்த்தோம்னா
ஆமாம், போட்டு விட்டு.
அண்ணா, வணக்கம். உங்க பேரு?
வணக்கம் வணக்கம். மருதமுத்து,
எங்கிருந்து வரீங்கண்ணா?
சோழகம்பட்டி.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை ஜோடி கொண்டு வந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுங்க?
3 ஜோடி நட்டத்தில் ஓடுது.
பக்கத்துலதான் ஓடுது.
ஆமாம்.
ஆ, full பேக்கப் ஆகி போட்டிருக்கு மாடு.
ஆ ஆ கை வச்சா 2 தான் இருக்கு.
கைவசம் எத்தனை இருக்குங்க? ஒரு ஜோடி தான் இருக்கு.
ஆ
இது என்ன ரேட் வரும்ண்ணா?
இல்லை, எடு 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 எடு.
இது என்ன ரேட் வருங்க?
இது 1.10.
1.10. பல் சேர்ந்தது 1.10.
ம் ம்
சொல்றாங்க. நல்லா அருமையான வண்டி இருக்கு. இந்த மாதிரி எத்தனை ஜோடிகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
இன்னும் அது கிடக்கு 100 ஜோடி நாளைக்கு ஏத்துறது.
இப்போ 3 ஜோடி இருக்கு.
ஆ
உங்க நம்பருக்கு தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நம்பரா? நம்பர் இப்போ கூட சொல்லுவாங்க, வாங்கிக்க. நம்பர் அவனுக்கு இல்லை.
சரி ஓகேண்ணா. ரெகுலரா சந்தைக்கு வந்துருவீங்களா?
அதெல்லாம் வார வாரம் நிற்க மாட்டான்.
வந்துருவீங்க. சரி ஓகேண்ணா. அதே மாதிரி ஜோடி நிறைய இருக்கு. ஆனா விற்பனை பண்ண மாதிரி எதுவும் பேசல. இது கொஞ்சம் 2 பல் தரம் இல்லைன்னா 4 பல் தரத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். 6-6 பல்லா பேசிட்டு இருக்காங்க. ஐயா வணக்கம். உங்க பேரு?
கிருஷ்ணன்.
எங்க இருந்து வரீங்கய்யா?
அங்கே புதுக்கோட்டைக்கு பக்கம்.
புதுக்கோட்டை பக்கம். இது வந்து ஒரு ஜோடி எருது கொண்டு வந்திருக்கீங்க.
ம். ஆ
ஒரு ஜோடி மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ
இது எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
6 பல்லு
6 பல். நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்து தான் கொண்டு வரோம்.
என்ன விலை வருங்க?
1,10,000 ரூபா விலை சொன்னேன்.
1.10 வருது.
ஆ
இது வந்து எப்படி வண்டி தேவைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா? விவசாயத்துக்கு
வண்டியெல்லாம் ஓட்டிக்கோங்க.
நல்லா போங்க, உடம்பெல்லாம் காட்டுவாங்க அங்கே.
வண்டி எல்லாமே ஓடும்.
ம்
சரி சரி.
இல்லை வறுமையா நாளைக்கு வாட்ஸ்அப்பில்
இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்க இங்க வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கலாம்.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
1 லட்சம்னா கொடுப்போம்.
1 லட்சம் கொடுப்பீங்களா?
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி எருதுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ ஆ வந்தால் கிடைக்கும்.
ஃபோன் பண்ணா கிடைக்குங்களா?
எருது எங்கடி கிடக்கு?
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஆ
எருது தேவை அலைகிறாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
எருது மஞ்சோட்டு கிடக்கு.
அப்பப்ப கடை கடை கை மாத்திட்டே இருப்பீங்க.
இல்லை இல்லை, நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் கை மாற்ற மாட்டோம். எங்களுக்கு வீட்டு வேலை இருக்குல்ல.
சரி ஓகே.
போடு போடு போடு. ஏங்க போடுங்க போடுங்க. ஓட்டு போடு போட்டுடு.
அந்த கொழும்புல ஏதாவது அனுப்பிடுவோம் சொல்லுமா?
அது கீழே சார்ஜில் விட்டேங்க.
உங்க நம்பருக்கு தர முடியுமா?
ஆ
Phone number?
Phone number phone என்னோட இல்லை.
போனே இல்லையா? அப்ப சந்தைக்கு ரெகுலரா வருவீங்களா?
ஆ
வார வாரம் சந்தைக்கு வருவீங்களா?
வார வாரம் வர மாட்டோம், நம்மளுக்கு வீட்டு வேலை இருக்குல்ல.
மாடு தோட்டம் கொண்டாடுவீங்க.
ம்
சரி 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 ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரி.
இருக்கிற மாடுகள் வந்து விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். நல்லா இது ஒத்த மாடாட்டு இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இந்த அப்படியே பார்த்த மாடு இதில் கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே இங்க பார்த்தோம்னா வணக்கம்.
வணக்கம், மாரியப்பன்.
பேரு? இங்கிருந்து வரீங்களா?
நாங்கள் இந்த மலைக்குடிப்பட்டியிலேருந்து வரோம்.
ஒரு ஜோடி காலை கொண்டாந்துருக்கீங்க நாலு ரெண்டுமே.
ஆமாம்,
அது ரெண்டுமே காய் அடிச்சு சீல் பண்ணி வச்சுங்களா?
சீர் பண்ணியாச்சு எல்லாம்.
எப்படி வண்டி ரேக் வாக்கி இது ஓடிச்சிங்களா இல்லை வண்டி
ரேக்கெல்லாம் இல்லை, உழவு மட்டும்தான் ஓட்டுவோம்.
போக மட்டும்தான்? நீங்க என்ன விவசாயியா?
விவசாயி தான் வளர்த்து கொண்டு வரோம்.
வளர்த்து கொண்டாருக்கீங்க. இது வந்து என்ன ரேட்னா வருது?
இது ரேட்டு நாங்கள் எடுத்த அன்னைக்கு எடுத்தது 90 ரூபா.
90 ரூபா. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
இப்போ என்ன கீழே தான் அங்கனக்குள்ள தான் உழைச்சி தான் கேட்குறாங்க.
உடச்சுதான் கேட்குறேன். மாடு வரது கம்மியாக தான் இருக்கு மாட்டிருக்கு.
வரத்து கம்மியாக இருந்தாலும் விலைக்கு இல்லை. விலைவாசி ரொம்ப ஆடி சம்பளங்கிறதுனால கொஞ்சம் மட்டமாக தான் இருக்குது.
இது வந்து இடம் கரெக்டாக நிற்குதானே?
ஆமாம், இதே மாதிரி தான்.
இடம் கரெக்டாக நிற்குது. சுழியெல்லாம் இந்த கோளாறு இல்லை.
ஏதாவது எந்த கோளாறு இல்லை.
அந்த மாதிரி மாடுகள் வேணும் இங்கே சந்தைக்கு வந்து வாங்கலாங்களா?
வாங்கலாம், வாங்கி கொடுப்போம்.
இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கி கொடுப்பீங்களா?
நாங்கள் வாங்கி தருவோம்.
இது போக எத்தனை உருப்படிகள் வச்சிருக்கீங்க?
நாங்கள் இது போக பால் மாடு ஒரு 4 உருப்படி வச்சுருக்குறோம்,
நாலு மாடு வச்சிருக்கீங்க. இப்போ கேட்டால் அக்கம் பக்கம் இருந்தால் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். நாங்கள் ஒரு மஞ்சரட்டு மாடு ஒன்று வச்சுருக்கிறேன்.
நம்பருக்கே தர முடியுங்களா இல்லை சந்தைக்கு?
மஞ்சரட்டு மாடு ஒன்று வச்சுருக்குறோம்.
5 8 மாடு என்ன ரகத்தில் சேருங்க?
அந்த ரகத்தில் அது கண்ணில் எடுத்து வளர்த்தான். அங்கே தொழில் நல்லா இருக்கும் வச்சுருக்குறோம், கொடுக்குறதுல.
சரிங்க. நம்பரையும் சொல்றீங்களா இல்லை ஃபோன் நம்பர்?
ஃபோன் நம்பரா? என் நம்பரை சொல்லு ராஜா.
97 51 40 96 44.
97 51 40 96 44. சரி, ஓகே.
ஒன்று பல்லு ரெண்டு பல்லு மாமா, ஒன்று பல்லு போடல.
ரெண்டு பல்லு ஒன்று நான் பல்லு போடலாமாண்ணே.
ரெண்டு பல்லு ஒன்று, ஒன்று பல்லு போடல.
ஆமாம்.
சரி, ஓகே. வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணே.
சவணையில ஒரு ஒத்த மாடை எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன ஜோடி கொடுத்தீங்களா இல்லை ஒத்த மாடை
இல்லைண்ணா, வாங்கிட்டு வந்து விலைக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். ஒன்று வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணா.
என்ன இறந்து மாடா வளர்த்து மாடா?
போய் பழக்கணும்ண்ணா. போய் பழக்கணும்.
நோப்பு வச்சா பழக்கலையா?
ஆஹா, மழை பழக்கலை, போய் பழக்கணும்.
போட்டுச்சா?
ஆ, 4 மணி போட்டுது.
நாலு பல்லு. காய் அடிச்சிட்டாங்க.
ஆ, காயில் அடிச்சு
காய் அடிச்சாச்சு, நாலு பல்லு தரேன். என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிக்குதா?
35 ரூபாய்க்கு, 35 ரூபாய்க்கு சொன்னாங்க.
பரவாயில்லையா?
விலை பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
மோசம் இல்லை.
ஆஹா. ஆ சரிண்ணா.
சரி, ஓகே. எங்கிருந்து வர்றீங்க?
ஆ சரிண்ணா. ராஜபாளையம் வத்திராயிரம் பக்கம்.
பத்தாயிரம் பக்கத்துல இருந்து. அது என்ன காங்கேயமே மெயினாக கேட்டு வாங்குவீங்களா?
ஆ ஆமாம். ஆமாண்ணே.
அங்க வத்திராயிரம் போனாவே அங்க மாடு மலை மாடு இருக்கு நிறைய,
மலை மாடு இருக்குது, மலை இருக்குது. அங்கே மலை மாடு வச்சு வந்து வேலை செய்யலை, இதை வச்சு.
வேலை செய்ய முடியாது.
ஆமாம், இதை வச்சு.
ரோட்ஸ் அதிகமாக இருக்குது, அதான் பிரச்சனையே.
ஆ ம்
இதா இருந்ததுன்னா சொன்ன வச்சு கேட்டு கப்பிச்சு இருந்துக்கலாம்.
ஆமாண்ணே.
மரம் படிக்கிறக்கா? சரி சரி. இன்னொரு மாடுங்க வீட்டுல இருக்கு.
ஆங்கண்ணா.
அது எத்தனை பல்லு இருக்குண்ணா?
அது 4 பல்லு
நாலு பல்லு. இப்போ அது இதையும் செட் ஆகிக்கும்.
செட் ஆகி.
அது காங்கேயமா?
காங்கேயம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
செல்லப்பாண்டி.
செல்லப்பாண்டி. உங்க பேரு?
பாண்டியண்ணே.
பாண்டி. சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.